அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்துல சகோதரி சபீலா அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஒரு ஹதீஸை போட்டு அந்த ஹதீஸிலிருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். அன்றுதான் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்பட்டார்கள். அன்றுதான் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. வேறு சில அறிவிப்புகள்ல அந்த வெள்ளிக்கிழமை என் மீது அதிகம் அதிகமா நீங்க என்ன செய்யுங்க, செலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு வருது. இதை வச்சு அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்தில் நல்ல நாள் கெட்ட நாள் என்பது கிடையாது, பார்ப்பது கிடையாது. ஆனா சூரியன் உதிக்கும் நாளிலே வெள்ளிக்கிழமை சிறந்த நாள்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஏன் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது காரணம் தான் மேல சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அவ்வளவு சிறப்புகள் அந்த நாள்ல நடந்திருக்குது. வெள்ளிக்கிழமை என்ற அந்த நாளில வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது, அது போக வந்து அவர்கள் அங்கிருந்து வெளியாக்கப்பட்டது, இந்த மாதிரியான சிறப்புக்குரிய நாட்களாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. அப்ப அதுதான் அந்த நாளுக்குரிய சிறப்பு. அந்த நாள்ல வந்து எல்லாத்துக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிற உத்தரவாதம் இல்லை. அந்த நாள் அனைவருக்கும் கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் உள்ள விஷயங்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாள்லையும் நல்லது நடக்கும், கெட்டது நடக்குமே ஒழிய நாளுக்கென்று நல்லது கெட்டது கிடையாது. இது சிறந்த நாள் என்று சொல்லக்கூடியதுக்கு காரணம் வந்து வெள்ளிக்கிழமை தான் மிகவும் சிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய காரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது, அவர்கள் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்பட்டது, அங்கிருந்து வெளியாக்கப்பட்டது அப்படிங்கிற காரணங்கள் சொல்லப்படுது. இந்த காரணத்தினால அந்த நாள் சிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுதே ஒழிய, அந்த சிறந்த நாளுங்கிறதுனால அந்த நாள்ல வந்து அனைத்துமே நல்லது, அந்த நாள்ல எந்த ஒரு கெட்டது நடக்காது அப்படின்னு மார்க்கம் சொல்லப்பட்டிருக்குதா? மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்குதான்னு அப்படி கிடையாது. நாளை பொறுத்தளவுக்கு அது அவரவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் என்பதற்கு நாளுக்கென்று எந்த ஒரு முக்கியத்துவம் கிடையாது. இந்த நாள்னா இது இதுதான் நடக்கும், அனைவருக்கும் நல்லதுதான் நடக்கும், அனைவருக்கும் கெட்டதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நாள் கிடையாது, அப்படிங்கிற ஒரு நேரமும் கிடையாது. அவன் அவனுக்கு விதியில் எழுதப்பட்டது அடிப்படையில நல்லது கெட்டது நடக்குமே ஒழிய ஒரு நாளுக்கென்று நல்லது நாள் கெட்ட நாள் அப்படிங்கிறது பொதுவா உள்ளது கிடையாது. இந்த நாளுக்குரிய சிறப்பை பத்தி இப்படி சொல்லப்படுது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் திங்கக்கிழமை தான் நான் பிறந்தேன், நான் நோன்பு பிடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க திங்கக்கிழமை பிறந்தாங்க, அந்த நாள்ல அவங்க நோன்பு பிடிச்சாங்க, அன்றுதான் எனக்கு வந்து தூதராக நான் நியமிக்கப்பட்டேன், வேதம் அருளப்பட்டது அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப ஒரு நாள்ல ஒரு செய்தி நடக்குது. அதே மாதிரி லைலத்துல் கத்ர் இரவு அப்படின்னு சொல்லப்படுதா இல்லையா? ஆயிரம் மாதங்களோட சிறந்த இரவுன்னு சொல்லப்படுதா இல்லையா? ஏன்? குர்ஆன் அருளப்பட்ட காரணத்தினால. அப்ப அந்த லைலத்துல் கத்ர் இரவுல உலகத்துல எங்கேயுமே கெட்டது நடக்காது அப்படின்னு அர்த்தமா? அனைவருக்கும் அல்லது நல்லது நடக்கும் அப்படின்ற அர்த்தமான? அப்படி கிடையாது. அந்த நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னா, லைலத்துல் கத்ர் இரவை பொறுத்தளவுக்கு அதுல குர்ஆன் அருளப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக நியமிக்கப்பட்டார்கள். அந்த சிறப்புனால அந்த நாளுக்குரிய சிறப்பு அது அந்த நாள்ல அடையக்கூடிய நேரத்துல வந்து ஆயிரம் மாதங்களுடைய சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அதனால அந்த நாள்ல அனைத்துக்கும் அனைவருக்கும் நல்லதுதான் நடக்கும், உலகத்துல எந்த ஒரு கெட்டதும் நடக்காது அப்படின்ற அர்த்தம் அதுல இல்லை அப்படிங்கிறது எனக்கு கூடுதலா விளங்கிக் கொள்ளணும்.